ஹலோ மக்களே, welcome to Menu's kitchen. இன்றைக்கி ஈஸியான மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ஹாஃப் கிலோ மட்டனுக்கு ஹாஃப் கிலோ சீரக சம்பா அரிசி, பிரியாணி மசாலா போட்டிருக்கேன், வர கொத்தமல்லி 5 கிராம், பட்டை 3 கிராம், கிராம்பு 2 கிராம், பெருஞ்சீரகம் 5 கிராம், ஏலக்காய் 6. இதெல்லாம் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நீங்கள் வேணால் கொரகொரனாகவும் அரைச்சிக்கலாம். இப்போ தான் மசாலா பவுடர் நல்லாயிருக்கும். குக்கரில் ஹாஃப் கிலோ மட்டன் போட்டு 1 கப் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா மட்டனே தண்ணி நிறையா விடும். அப்புறம் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. குக்கர் வச்சு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இங்கே தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு இந்த மாதிரி உருகுனதும் நீங்கள் அறுத்து வச்ச பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகணும். பிரிஞ்சி இலை, ரோஜா இதழ், மராட்டி மொக்கு, பெருஞ்சீரகம் இதையும் போட்டு வணக்கிக்கோங்க. நான் 20 முந்திரி போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. 10 கிராம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். அதையும் போட்டு வணக்கிக்கோங்க. கீழே அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. தேவையான அளவு புதினா இலை போட்டுக்கோங்க. அதையும் போட்டு வணக்கிக்கோங்க. 4 தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி இந்த பியூரேவை நான் ஊற்றுறேன். அதையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே கலந்து இருக்கும். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க பச்சை வாசம் போகிற வரைக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சதும் நீங்கள் குக்கரில் வேக வச்ச 1/2 கிலோ மட்டனை இதில் போட்டு நல்லா அந்த மசாலா கூட மர்ஜ் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா பவுடரை இதில் கடைசியில் சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நான் இங்கே 3 ஸ்பூன் பிரியாணி மசாலா பவுட்ரு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அரிசியை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் நீங்கள் தேங்காய் பால் மெஷர் பண்ணி ஊற்றணும். நான் இங்கே 4 கப் அரிசிக்கு 8 கப் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா தண்ணியும் கூட ஊற்றிக்கலாம். பட் தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றணும் அதோட கலரே எப்படி மாறிடுச்சுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுக்கோங்க, புதினா தழையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்சதும் நீங்கள் ஊற வச்ச அரிசியை இதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கடைசியில் நீங்கள் உங்களுக்கு புளிப்பு சுவைக்காக ஹாஃப் லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். வேணால் நீங்கள் ஒரு ஃபுல் லெமனும் பிழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான். குக்கர் மூடி வச்சிங்கன்னா விசில் வந்துடும். பாருங்கள், சுவையான சூப்பரான உதிரி உதிரியான மட்டன் பிரியாணி தயார். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், மட்டன் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.